கவனமாக கேளுங்கள். ஒரு கர்ப்பிணி பெண் இருக்கிறாள். அவள் தன் கருவை களைக்க முடிவு செய்கிறாள். ஆனால் அது மருத்துவ ரீதியாக தாயின் உயிரை காப்பாற்றுவதற்காக செய்யப்படும் அறுவை சிகிச்சை அல்ல, வேறு காரணங்களுக்காக செய்யப்படும் சட்டவிரோத கருக்கலைப்பு. இப்போது அந்த பெண் ஒரு மருத்துவரிடமோ அல்லது வேறொரு நபரிடமோ சென்று, என் முழு சம்மதத்துடன் தான் இந்த கருவை களைக்கிறேன் என்று கூறுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நபரும் கருவை களைக்கிறார். இங்கேதான் B N S பிரிவு இருபத்தி ஒன்பது உள்ளே வருகிறது. பொதுவாக ஒருவருக்கு காயம் ஏற்படுத்தினால் அது குற்றம். ஆனால் பாதிக்கப்பட்டவரே சம்மதித்தால் அது குற்றமாகாது என்பது பொதுவிதி. ஆனால் கருச்சிதைவு என்பது அந்த பெண்ணுக்கு ஏற்படும் காயத்தை மட்டும் சார்ந்தது அல்ல. அது பிறக்காத ஒரு உயிரை கொல்லும் செயல். அது சட்டப்படி ஒரு தனிப்பட்ட குற்றம். எனவே அந்த பெண் சம்மதம் கொடுத்திருந்தாலும் கருவை களைத்த நபர் குற்றவாளியே. அந்த பெண்ணே சம்மதித்தார் என்று சொல்லி அவர் தப்பிக்க முடியாது. ஏனென்றால் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட காயம் அல்லது வலி என்பது வேறு, கருவை களைப்பது என்பது வேறு. சட்டத்தின் பார்வையில் இது மன்னிக்க முடியாத குற்றம். இதுதான் பிரிவு இருபத்தி ஒன்பது சொல்லும் பாடம். பாகம் நான்கு. வேறு சில நடைமுறை உதாரணங்கள். கருச்சிதைவு மட்டும்.
பாகம் ஒன்று, அறிமுகம் மற்றும் பழைய வெர்சஸ் புதிய சட்டம். வணக்கம். இன்றைய சிறப்பு சட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு பாரதிய நியாய சன்ஹிதா, அதாவது B N S சட்டத்தின் மிக முக்கியமான பிரிவான பிரிவு இருபத்தி ஒன்பது. பலருக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். பழைய I P C சட்டத்தில் பிரிவு இருபத்தி ஒன்பது என்பது ஆவணம் அல்லது டாக்குமெண்ட் பற்றியது என்று படித்திருப்போம். ஆனால் புதிய B N S சட்டத்தில் பிரிவு இருபத்தி ஒன்பது என்பது ஆவணம் பற்றியது அல்ல. இது முற்றிலும் மாறுபட்ட, மிகவும் நுணுக்கமான ஒரு சட்டப்பிரிவாகும். பழைய I P C சட்டத்தில் பிரிவு தொன்னூற்றி ஒன்று என்ன சொல்லியதோ அதைத்தான் புதிய B N S சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஒன்பது கூறுகிறது. அப்படியானால் இந்த பிரிவு இருபத்தி ஒன்பது எதை பற்றி பேசுகிறது? எளிமையாகச் சொல்ல வேண்டுமென்றால், சில செயல்கள் பொதுமக்களுக்கோ அல்லது சமூகத்திற்கோ தீங்கு விளைவிக்கக்கூடியவை. அத்தகைய செயல்களை நாங்கள் இருவரும் சம்மதித்துதான் செய்தோம் என்று சொல்லி சட்டத்திலிருந்து தப்பிக்க முடியாது. இதைத்தான் இந்த லைவ் செஷனில் முழுமையாக உதாரணங்களுடன் பார்க்கப் போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். பாகம் இரண்டு, சட்ட விளக்கம், ஒவ்வொரு வார்த்தையாக. இப்போது சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ள வார்த்தைகளை ஆழமாக பார்ப்போம். B N S பிரிவு இருபத்தி ஒன்பது கூறுவது என்ன?
தீங்கு விளைவிப்பதைத் தவிர்த்து தனிப்பட்ட முறையிலேயே குற்றமாக இருக்கும் செயல்களுக்கான விதிவிலக்கு. கேட்பதற்கே கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறதா? இதை தெளிவாக பிரிக்கலாம். சட்டத்தில் சில செயல்கள் ஒரு தனிநபருக்கு காயம் ஏற்படுத்துவதாலோ அல்லது பயம் ஏற்படுத்துவதாலோ மட்டும் குற்றமாவதில்லை. அந்த செயலே இயற்கையாகவே சட்ட விரோதமானது. இதை இன்னும் எளிமையாக புரிய வைக்கிறேன். பொதுவாக பிரிவு இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய பிரிவுகளில் சம்மதம் இருந்தால் தண்டனை இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அந்த விதிவிலக்கு இந்த பிரிவு இருபத்தி ஒன்பதுக்கு பொருந்தாது. அதாவது ஒரு செயல் சட்டப்படி தனிப்பட்ட குற்றமாக, அதாவது இண்டிபெண்டன்ட் அஃபென்ஸாக இருக்கும் பட்சத்தில் பாதிக்கப்பட்ட நபர் அதற்கு சம்மதம் தெரிவித்திருந்தாலும் அந்த குற்றம் செய்தவர் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. பாதிக்கப்பட்ட நபர் எனக்கு வலித்தாலும் பரவாயில்லை, எனக்கு தீங்கு நடந்தாலும் பரவாயில்லை, நான் இதற்கு சம்மதிக்கிறேன் என்று எழுதி கொடுத்தாலும் கூட சட்டம் அதை ஏற்காது. ஏனென்றால் அந்த செயல் தனிநபரை தாண்டி பொது ஒழுக்கத்திற்கும் சமூகத்திற்கும் எதிரானது. இதற்கு மிகச் சிறந்த உதாரணம் கருச்சிதைவு அல்லது கருக்கலைப்பு. இதை அடுத்த பகுதியில் விரிவாக பார்ப்போம். பாகம் மூன்று. மிக முக்கிய உதாரணம், த கோர் இல்லுஸ்ட்ரேஷன், மிஸ்கேரேஜ். இந்த சட்டப்பிரிவை முழுமையாக புரிந்து கொள்ள சட்ட புத்தகத்திலேயே கொடுக்கப்பட்டுள்ள மிக முக்கியமான உதாரணத்தை இப்போது பார்க்கப் போகிறோம். அதுதான் கருச்சிதைவு. கவனமாக கேளுங்கள். ஒரு கர்ப்பிணி பெண் இருக்கிறாள். அவள் தன் கருவை கலைக்க முடிவு செய்கிறாள். ஆனால் அது மருத்துவ ரீதியாக தாயின் உயிரை காப்பாற்றுவதற்காக செய்யப்படும் அறுவை சிகிச்சை அல்ல, வேறு காரணங்களுக்காக செய்யப்படும் சட்டவிரோத கருக்கலைப்பு. இப்போது அந்த பெண் ஒரு மருத்துவரிடமோ அல்லது வேறொரு நபரிடமோ சென்று என் முழு சம்மதத்துடன் தான் இந்த கருவை கலைக்கிறேன் என்று கூறுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நபரும் கருவை கலைக்கிறார். இங்கேதான் B N S பிரிவு இருபத்தி ஒன்பது உள்ளே வருகிறது. பொதுவாக ஒருவருக்கு காயம் ஏற்படுத்தினால் அது குற்றம். ஆனால் பாதிக்கப்பட்டவரே சம்மதித்தால் அது குற்றமாகாது என்பது பொதுவிதி. ஆனால் கருச்சிதைவு என்பது அந்த பெண்ணுக்கு ஏற்படும் காயத்தை மட்டும் சார்ந்தது அல்ல. அது பிறக்காத ஒரு உயிரை கொல்லும் செயல். அது சட்டப்படி ஒரு தனிப்பட்ட குற்றம். எனவே அந்த பெண் சம்மதம் கொடுத்திருந்தாலும் கருவை கலைத்த நபர் குற்றவாளியே. அந்த பெண்ணே சம்மதித்தார் என்று சொல்லி அவர் தப்பிக்க முடியாது. ஏனென்றால் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட காயம் அல்லது வலி என்பது வேறு, கருவை கலைப்பது என்பது வேறு. சட்டத்தின் பார்வையில் இது மன்னிக்க முடியாத குற்றம். இதுதான் பிரிவு இருபத்தி ஒன்பது சொல்லும் பாடம். பாகம் நான்கு. வேறு சில நடைமுறை உதாரணங்கள். கருச்சிதைவு மட்டும்தானா? வேறு என்னென்ன சூழ்நிலைகளில் இந்த சட்டம் பொருந்தும்? வாருங்கள் பார்க்கலாம். உதாரணம் ஒன்று. பொது இடத்தில் சண்டை.
இரண்டு பேர் பொது சாலையில் சண்டையிட்டுக் கொள்ள முடிவு செய்கிறார்கள். வா, யார் பெரிய ஆள் என்று பார்த்துவிடலாம் என்று இருவரும் சம்மதிக்கிறார்கள். இதில் ஒருவருக்கு மண்டை உடைகிறது. போலீஸ் வரும்போது, நாங்கள் இருவரும் விளையாட்டுக்காகவோ அல்லது பந்தயத்திற்காகவோ தான் சண்டையிட்டோம், எங்களுக்குள் சம்மதம் உள்ளது என்று கூற முடியுமா? முடியாது. ஏனென்றால் பொது இடத்தில் சண்டையிடுவது பொது அமைதிக்கு குன்றம் விளைவிக்கும் செயல். அதாவது அஃப்ரே ஆர் பப்ளிக் நியூசன்ஸ். இது தனிப்பட்ட முறையில் ஒரு குற்றம். எனவே அவர்கள் இருவரும் சம்மதித்திருந்தாலும் சட்டம் அவர்கள் இருவர் மீதும் பாயும். இங்கே பிரிவு இருபத்தி ஒன்பது படி அவர்களின் சம்மதம் செல்லுபடியாகாது. உதாரணம் இரண்டு, போலி மருத்துவம். ஒருவர் தான் டாக்டர் இல்லை என்று தெரிந்தும் ஒரு நோயாளியிடம் நான் ஆபரேஷன் செய்கிறேன், பிழைத்தால் பிழைக்கிறாய் என்று கூறுகிறார். நோயாளியும் பரவாயில்லை, நீங்களே செய்யுங்கள் என்று சம்மதிக்கிறார். ஆபரேஷன் நடக்கிறது. இங்கே நோயாளி சம்மதித்தாலும் அந்த போலி டாக்டர் செய்வது சட்டப்படி குற்றம். அந்த செயல் ஆபத்தானது மற்றும் தடை செய்யப்பட்டது. நோயாளி சம்மதித்தார் என்பதற்காக அந்த போலி டாக்டர் தப்பிக்க முடியாது. பாகம் ஐந்து, முடிவுரை மற்றும் கேள்வி பதில். நிகழ்ச்சியின் இறுதிக்கட்டத்திற்கு வந்துவிட்டோம். இன்று நாம் பார்த்த B N S பிரிவு இருபத்தி ஒன்பது நமக்கு சொல்லும் மிக முக்கியமான செய்தி ஒன்றுதான். தனிமனித விருப்பத்தை விட பொது சட்டமே மேலானது. எது குற்றம் என்று சட்டம் வரையறுத்துள்ளதோ அதை நாங்கள் இஷ்டப்படிதான் செய்தோம் என்று மாற்றிவிட முடியாது. பழைய ஐபிசியில் இது பிரிவு தொன்னூற்றி ஒன்றாக இருந்தது. புதிய பிஎன்எஸ்ஸில் இது பிரிவு இருபத்தி ஒன்பதாக உள்ளது. இதன் முக்கிய நோக்கம் இல்லீகல் செயல்களுக்கு சம்மதம் என்ற போர்வையில் பாதுகாப்பு கிடைப்பதை தடுப்பதே. சட்டம் பற்றிய இதுபோன்ற ஆழமான மற்றும் தெளிவான விளக்கங்களைப் பெற எங்களுடைய சேனலை தொடர்ந்து கவனியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.